தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டங்களுக்கு இடையே செல்லும் இருபத்தாறு கிலோமீட்டர் தூர வனச்சாலையை வனத்துறை திடீரென அடைத்துள்ளது. இதனால் அப்பகுதியில் வசிக்கும் மலை கிராம மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே இந்த சாலையை உடனடியாக மக்கள் பயன்பாட்டுக்கு திறக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஓசூரில் இருந்து எழுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் அஞ்சட்டி அருகே உள்ள சிவலிங்கபுரம் தொடங்கி கெம்பக்கரை கூட்டுச்சாலை, யானைமடுவு, கோவில் பள்ளம், சின்னாறு வழியாக தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்ல வனப்பகுதிக்கு நடுவே இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தூர தார் சாலை உள்ளது. கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களுக்கு இடையே செல்லும் இந்த வனச்சாலையை பயன்படுத்தித்தான் இப்பகுதி மக்கள் பல்வேறு பணிகளை செய்து வந்தனர். இந்நிலையில் இந்த பாதை திடீரென வனத்துறையினரால் அடைத்து வைக்கப்பட்டுள்ளது. இதனால் சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த மக்களும் விவசாயிகளும் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார், இது வந்து ஏன் தடுத்து வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஆனால் இது வந்து தற்காலிகமாக வந்து நிறுத்திட்டாங்க சார் இந்த பாதையில. இப்போ வனத்துறையினரெல்லாம் இதில் போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வழியில விடுறதே இல்லை சார் இப்போ. அதனால சாலையில எல்லாரும் நல்ல ஒரு முறையில போறதுக்காக இந்த பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து எல்லாரும் பயன்படுற மாதிரி இது கொண்டு வரணும்னு சொல்லிட்டு எல்லா கிராம சார்பாகவும் நான் கேட்டுக்கிறேன் சார்.
நாங்கள் இதில் போனோம்னா ஒரு இருபது கிலோமீட்டரில் போய் சேர்ந்துருவோம். இப்போ இப்படி சுற்றிக்கிட்டு ஒகேனக்கல் போய் வரணுங்க. அதனால் ஒரு பொருள் கொண்டு போய் நயமாக விற்க முடியல, டைமுக்கு கொண்டு போய் சேர்த்த முடியலைங்க. ரெண்டாவது ரோடு ரொம்ப மோசங்க. ஒரு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணால் கூட போ சீக்கிரம் வர்றதில்ல. எங்கள் ஊரில் டவரும் கிடையாது. இந்த வண்டியில் நான் நிறையா பேஷண்ட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் கூட இந்த ரோட்டில் வந்துருக்குறேங்க. இந்த ரோட்டு நீங்களே பாருங்கள். இதை மொத்தமாக இந்த வனத்துறை போகக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து வச்சுக்கிறாங்க ஐயா.
வனத்துறையினரின் இந்த திடீர் நடவடிக்கையால் நாற்பது கிலோமீட்டர் தூரம் சுற்றி கொண்டு செல்ல வேண்டிய அவல நிலை நிலவுகிறது. கிருஷ்ணகிரி, தருமபுரி என இரு மாவட்ட வனப்பகுதிக்கு நடுவே உள்ள இந்த சாலையில் பயணித்தால் இயற்கை அழகை ரசித்துக் கொண்டே செல்லலாம். ஆனால் சாலை அமைந்துள்ள பகுதி காவிரி வன உயிரின சரணாலயத்திற்குள் வந்ததால் தடை விதிக்கப்பட்டதாக சொல்கின்றனர். இதனால் வனப்பகுதியை ஒட்டிய கிராமங்களில் வசிக்கும் மக்கள் நாற்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு மேல் சுற்றி கொண்டு செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் கர்ப்பிணிகள், நோயாளிகள் என அனைத்து தரப்பு மக்களும் சிரமப்பட வேண்டியுள்ளது.
ஒகேனக்கல் போயிட்டு அதில் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது சுற்றுலாத்தலம் என்பதால் அங்கே விடுமுறை நாட்களில் வந்து அதிகபட்சமான மக்கள் கூடுறாங்க. டிராபிக் ஆகிடுது. கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் அந்த டிராபிக்ல இருந்து நாங்கள் கிளியர் பண்ணி அவங்க மருத்துவமனைக்கு செல்றதோ இல்லை காய்கறி விற்பனை செய்யறதுக்கு போகிறதோ, பூக்கள் வந்து அதிகமாக அங்கே விளையுதுங்க. அதை வந்து சரியான டைமுக்கு கொண்டு போகணும்னா விலை வந்து ரொம்ப கடுமையாக பாதிக்குது. இதை வந்து கருத்தில் கொண்டு இந்த சாலையை வந்து சீரமைச்சு பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
நாள் ஒன்றுக்கு முன்னூறுக்கும் மேற்பட்ட ஊர்திகள் சென்று வந்த இந்த சாலை தற்போது எந்த பயன்பாடும் இல்லாமல் உள்ளது. இதை மீண்டும் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்பதே வனப்பகுதியை ஒட்டிய கிராம மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்குள் இச்சாலை ஏழு கிலோமீட்டர் தூரம் மட்டுமே உள்ளது. மீதமுள்ள சாலை முழுவதும் தருமபுரி மாவட்டத்திற்குள் வருகிறது. காவிரி தெற்கு வன உயிரின சரணாலயத்திற்குள் இப்பகுதி வருவதால் வாகனங்கள் அனுமதி நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் மக்கள் சுற்றி கொண்டு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் இதை தவிர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கிராம மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.